Jesus Deliverance Ministry வழங்கும் சகோதரர் யோபு அவர்களின் தீர்க்க தரிசன சத்தம்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் எப்படி கடந்து போயிற்றோ, பல அவமானங்களை சந்தித்து, நெருக்கங்களை சந்தித்து, தொடக்கத்திலிருந்து ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் டிசம்பர் மாதம் வரைக்கும் பாடுகள் தான். எதிர்பார்த்த அளவு என் வாழ்க்கை நல்லா இல்லை. என் குடும்பத்தில் பாடு, நம்பியிருந்த எல்லா நம்பிக்கையும் போயிற்று. இனி நம்பத்தக்க ஒன்றுமே இல்லையே, என்ன செய்வது? உள்ளமெல்லாம் உடைந்து காயப்பட்டு, ஒரு பக்கம் மனிதர்களாலே காயப்படுத்தப்படுகிற வாழ்க்கை, வேலை ஸ்தலத்தில் உபத்திரங்கள், எதிர்பார்த்த எல்லா இடங்களிலும் எல்லா டோர்களும் எல்லா வாசல்களும் மூடப்பட்டாயிற்று. என்ன செய்வது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். நான் தேவ சமூகத்தில் காத்திருந்த போது கர்த்தர் எனக்கு சொன்ன இந்த வார்த்தையை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஒருவேளை நீங்க நம்பியிருந்த எல்லா வாசலும், நீங்க நேசித்த எல்லா உறவும் உங்களை விட்டு போய் நீ தனித்து விடப்பட்டவளாய் தனிமையில நீ கடந்து வருகிற மகளாய் இருக்கலாம். உன் வாழ்க்கை ஏதோ ஒரு பாடுகளுக்குள்ள நடத்தப்பட்டு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறவில்லை, தேவன் கொடுத்த தரிசனம் என் வாழ்க்கையில நிறைவேறவில்லை, இனிமேல் அவ்வளவுதான், ஏமே என் கப்பலானது ஏமே நடுக்கடலிலே அசைந்து கொண்டிருக்கிறது போல நாணலை போல நான் சாய்ந்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு வேளை நீங்கள் சொல்லலாம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜீசஸ் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியில இதை தொடர்பில் இருக்கிற யாவருக்கும் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தையும் பத்தொன்பதாவது வசனத்தை ஆண்டவர் என்னை காண்பித்தபடியால் முந்தினவைகள் நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகள் சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அது வனாந்தரத்தில் அறிவீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியும் அவாந்தர இடத்தில் ஆறுகளை உண்டாக்குகிற தேவன். எந்த நடமாட்டம் இல்லாத இடத்துல வனாந்தரமான வாழ்க்கை, மனிதர்களால வெறுக்கப்பட்டு, மனிதர்களால அவமானப்படுத்தப்பட்டு, எதுவுமே வாழ்க்கையில நன்மை தர வேண்டிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையில நாம் பாடுகள் மத்தியில, உபத்திரங்கள் மத்தியில, நிந்தைகளின் மத்தியில, ஆமே பழிச்சொற்கள் மத்தியில தான் என் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது கர்த்தர் என் வாழ்க்கையில கிரியை செய்வாரா? என் கூட பேசுவாரா? என் வாழ்க்கை மாறாதா? ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசுவின் நாமத்தினால் சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீ இருபத்தி நாலு முடித்து இருபத்தைந்தாவது ஆண்டுல ஒன்னாம் தேதியில நிற்கிற தேவ பிள்ளையே, புதிய காரியத்தை கர்த்தர் செய்கிறார். மனிதன் அல்ல, மனுஷி அல்ல. கர்த்தர் உன்னை தாயின் கருவில உருவாகும் முன்னை தெரிந்து கொண்ட கர்த்தர் அவர் சொல்லுகிறார், உன் வனாந்தரத்தை நான் என்ன பண்ணுகிறேன்? சரியாக்குகிறேன். வனாந்தரத்துல உனக்குரிய வழியை கர்த்தர் உண்டாக்குவார். அவாந்தரமான பாதையில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வழியை நீரூற்ற கர்த்தர் கொண்டு வருவார். யா ஏமே தேவனை நேசிக்கிற, தேவனுடைய பிள்ளையா வாழ்கிற, உலகத்தாலாம் நல்லா இருக்கிறானே, உலக மனிதனெல்லாம் நல்லா இருக்கிறானே, ஆண்டவரை தேடுகிற எனக்கு தானே, ஆண்டுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற எனக்கு தானே பாடு. இயேசு சொல்லுகிறார், கவலைப்படாதே வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, தேவனுடைய சபையே, தேவனுடைய ஊழியக்காரரே, தேவனால் பயன்படுத்தப்படுகிற தேவ பிள்ளையே, இயேசு சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை மாறாது. அவர்தான் சொல்லுகிறார், ஏமே உடைந்து போயிருந்த இஸ்ரவேல் மக்களை மீண்டும் கர்த்தர் கட்ட போகிறார். உடைந்து கிடக்கிற உன் பலிபீடத்தை, உடைந்து கிடக்கிற உன் வாழ்க்கையை கர்த்தர் மீண்டும் கட்ட போகிறார். ஏமே அவர் கட்டுகிற கர்த்தர் இடித்து போடுகிற தேவன் அல்ல. உன் உறவை புதுப்பிக்க போகிறார், உன் ஜெபத்தை புதுப்பிக்க போகிறார், உன் ஊழியத்தை ஏமே கட்டி எழுப்ப போகிறார். தாவீது எண்ணிருக்கலாம், வாழ்க்கை முடிந்தது, ராஜபாரம் முடிந்தது. ஏமே இடிந்து கிடக்கிற தாவீதின் கூடாரத்தை திரும்பவும் கர்த்தர் எடுப்பித்து கட்டினார். ராஜபரத்தை ஏமே திடனாய் நிறுத்தினார். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வார்த்தை சொல்லுகிறது, இந்த வார்த்தை மூலம் ஆண்டவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ஏமே உன் காயங்களை நான் ஆற்றுவேன். சரீர அளவில் காணப்படுகிற காயம் காயங்களை மாத்திரமல்ல, உள்ளுக்குள்ள ஏற்படுத்தப்பட்டிருக்கிற காயங்கள், மனிதர்களால நீங்கள் துக்கப்படுத்தப்படுகிற காயங்கள், மனித சொற்களால துக்கப்படுத்தப்படுகிற காயங்கள், யாரிடத்தில் போய் சொல்லுவேன்? ஆண்டவர் சொல்லுகிறார், எரேமியாவை பார்த்து சொல்லுகிறார். எரேமியாவில முப்பத்தி ஒன்னாம் அதிகாரத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இவ்வாறு நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். எரேமியா முப்ப முப்பதாம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், மூன்றாவது வசனம், பூர்வ காலம் முதல் கர்த்தர் எனக்கு தரிசனானாய் என்பாய். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். அநாதி சிநேகத்தால், அழிவில்லாத அந்த தேவன் சொல்லுகிறார். மீண்டும் நாலாவது வசனத்தை ஆண்டவரன் கோடிட்டு காண்பிக்கிறபடியா, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே மறுபடியும் கட்டவிப்பே, நீ கட்டப்படுவாய். ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீ மீண்டும் கட்டப்படுவாய். உன் ஆசீர்வாதம் மீண்டும் துளிர்க்கும். உன் ஆசீர்வாதம் மீண்டும் துளிர்க்கும். உன்னை மேன்மைப்படுத்துவா. எந்த இடத்துல நீ கட் கட்டப்படாம வேதனையில இருக்கிறியோ அதே இடத்துல இயேசு உங்களை பலப்படுத்தி மேன்மைப்படுத்துவா. ஏனென்று சொன்னால் உன் காயங்களை ஆற்றுகிற தேவன். தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ பிள்ளைங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. உடைய வேதனைகள் நீங்கி சுகமாயிருக்கட்டும். பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை வெளிப்படட்டும். தேவைகளை சந்தியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அவர்கள் அடைந்த எல்லா வேதனைக்கு பதிலாய் ஆசீர்வாதங்கள் திறக்கப்படட்டும். ஒப்பு கொடுக்கிறோம், வேண்டுகிறோம்.
எங்களது தீர்க்க தரிசன சத்தம் ஊழியத்தின் செய்தி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் எங்களது நிகழ்ச்சிகள் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மையை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவனுடைய வார்த்தையை கேட்ட உங்கள் அனைவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. மேலும் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் வாட்ஸ்அப் எண் nine six zero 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 six two eight nine seven. Our mail I D Jesus Deliverance Ministry two zero two zero at Gmail dot com.